Thiruvaikundam கோயில் பல்வேறு ஆட்சியாளர்களின் பங்களிப்புடன் ஒரு வளமான வரலாற்றை கொண்டதாக இருக்குது. இந்த கோயில் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. பின்னர் விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்கர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதில் மதுரை நாயக்கர் ராச்சியத்தின் அதிகாரியான வடமலையப்ப பிள்ளை இந்த கோயில் கட்டுமானத்திற்கு பெரிய பங்காற்றி இருக்கிறதா சில ஆதாரங்கள் தெரிவிக்குது. இந்த கோயில் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் குறிப்பாக 12 ஆழ்வார்களில் ஒன்றான நம்மாழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோயில். தமிழர் கோயில் கட்டடக்கலை பாணியில் 110 அடி உயர ராஜகோபுரம் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான சிற்பங்கள் நம்மளை புல்லரிக்க வச்சிரும். மண்டபங்களில் கோயில் கட்டுமானத்திற்கு பங்களித்த அரச குலத்தவர்கள் எம்பெருமான வணங்கி நிற்கிறதா இருக்காங்க. சிலைகளோட டீட்டெயில்ஸ் ரொம்பவும் அருமையாக இருக்குது. இந்த சிலைகளில் இருக்கக்கூடிய அரச குலத்தவர்களுக்கு ஆழ்வார்கள் அணியக்கூடிய திருமண் காப்பு அணியப்பட்டிருக்கு. இந்த அரசர்களும் வைணவத்தை தழுவிய அரசர்கள் தான். பெரிய கிரீடம் அணிஞ்சிருக்காங்க. திருமண் காப்பு தென்கலை மரபை பின்பற்றக்கூடியதாக இருக்குது. முத்து மாலை அணிஞ்சிருக்காங்க. இந்த அரசர்கள் யாருன்னு உங்களால் யூகிக்க முடியுதா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த கோயிலில் விஜயநகர பேரரசரோட பங்களிப்பு அதிகமாக இருக்குதுன்னு. இந்த சிலையில் இருக்கிறவங்க விஜயநகர அரச குலத்தவர்களோட சிற்பந்தான். ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்குது. அவங்க அணிஞ்சு இருக்கிற நாமத்தில் கூட வடகலையா தென்கலையான்னு கண்டுபிடிக்க முடியுது. திருவேங்கடமுடையான் சன்னதியில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் புல்லரிக்க வச்சிரும். 2 தூண்களில் ராமன், லக்ஷ்மணன், அப்புறம் வேறொரு தூணில் அகோர வீரபுத்திரன், அடுத்த தூணில் வீரபுத்திரனோட சிற்பம். இதில் ஒரு தூணில் ராமன் சுக்ரீவனோட தோளில் கை போட்டுட்டு நிற்கிறாரு, சீதை பக்கத்தில் நிற்கிறதா இருக்குது. அடுத்த தூணில் இருக்கக்கூடிய சிற்பம் லட்சுமணன் அனுமான் தோளில் கை போட்டுட்டு இருக்கிறாரு. கீழ்ப்பாகத்தில் அனுமான் சேனைகள் இருக்கிறதா காட்டியிருக்கு. அப்புறம் வேடர்களோட சிற்பங்கள், கண்ணனோட சிற்பம், நிறைய அழகான சிற்பங்கள் இருக்குது. இந்த மண்டபத்தில் பிரம்மாண்டமான யாளிகளும் இருக்குது. ஒவ்வொரு யாளியும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது.
बेनती करत मैं तो हार गई।